கடனில் சிக்கிட்டியா? சாணக்கியர் சொன்ன ஏழு வழி. டெட் டிராப்பிலிருந்து வெளியேற சாணக்கியர் வழி. Financial Survival Tamil. நீ இதுவரை உழைத்த பணம் எங்கே இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? நீ இன்னும் கடனாளியாக இருக்க காரணம் தெரியுமா? நீ தோல்வியடைந்தவன் அல்ல, நீ ஏமாந்தவன். உன் உழைப்பை விழுங்கிய ஒரு அமைப்பில் நீ சிக்கிக் கொண்டாய். இன்று நள்ளிரவு இரண்டு மணிக்கு உன் கண்களில் உறக்கமில்லை என்றால் அது சோம்பல் இல்லை, அது பொறுப்பு. கடன் உன்னை அடிமையாக்கவில்லை, பயம்தான் உன்னை கட்டி போட்டிருக்கிறது. இன்று நீ மன அழுத்தத்தில் இருக்கலாம், ஆனால் உன் புத்தி இன்னும் உயிரோடு இருக்கிறது. இந்த வீடியோ உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை மீண்டும் எழுப்ப. பணம் என்றால் என்ன? பணம் என்பது நோட்டுமல்ல, எண்ணுமல்ல, அது நேரத்தின் உறைபனி. நீ செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உன் வாழ்க்கையின் ஒரு மணி. சாணக்கியர் சொன்னார், பணம் தவறாக கையில் சென்றால் அது ஆயுதமாக மாறும். கடன் என்பது வறுமையின் அடையாளமல்ல, அது தவறான முடிவுகளின் தொடர். பணத்தை ஆள முடியாதவன் கடனில் விழுவான், பிறகு அதை சேவிக்க வேண்டியவனாகிறான். இன்று நீ பணத்தை புரிந்து கொண்டால் நாளை பணம் உனக்கு சேவை செய்யும். இதுவே சாணக்கிய நிதி தத்துவத்தின் அடித்தளம். ஆச்சாரிய சாணக்கியரின் ஏழு நிதி ரகசிய ராஜதந்திர விதிகள்.
விதி ஒன்று. கடனை மறைக்காதே. கடன் மனிதனை அழிக்கிறது என்று அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் சாணக்கியர் சொல்வது வேறு. கணக்கில்லாத கடன்தான் மனிதனை அழிக்கிறது. பெரும்பாலான கடனாளிகள் செய்யும் முதல் தவறு கடனை நினைக்கவே மறுப்பது. வங்கி மெசேஜை பார்க்காமல் போவது. கால் வந்தால் எடுக்காமல் ஓடுவது. இது ராஜதந்திரமல்ல, இது பயம். சாணக்கியர் சொல்கிறார், எதிரியை எதிரியாகப் பார்க்காதவன் அவனிடம் தோல்வி அடைவான். கடன் உன் எதிரி. அதன் பெயர், தொகை, வட்டி, காலம் எல்லாவற்றையும் எழுதி வை. ஒரு காகிதமிடு, அதில் மூன்று காலம் போடு. யாருக்கு கடன், எவ்வளவு, மாதம் எவ்வளவு. இந்த கணக்கு எழுதும் நாளே உன் மனதில் பாதி சுமை இறங்கும். ஏனெனில் தெரியாத ஒன்றுதான் பயத்தை உருவாக்கும். தெரிந்தது எதிர்கொள்ளக்கூடியதாக மாறும். இந்த விதியின் முடிவு, இன்று நீ கடனாளி, ஆனால் இனி நீ அறியாத கடனாளி அல்ல.
விதி இரண்டு. கடன் கொடுத்தவன் உன் தெய்வம் அல்ல. கடன் வாங்கியவுடன் பலர் மனதளவில் அடிமைகளாகிறார்கள். அவன் என்ன சொல்வான்? அவள் என்ன நினைப்பாள்? வீட்டுக்கு வந்துவிட்டால்? சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், பணம் கொடுத்தவன் மேலாளி அல்ல, அவன் ஒரு வியாபாரி. நீ ஒரு வாடிக்கையாளர். அவனுக்கு உரிமை பணத்தை கேட்க, உனக்கு உரிமை பேச, கால அவகாசம் கேட்க, திட்டம் சொல்ல.
பயம் காட்டி பேசுவோரிடம் அமைதியாக பேசு. எழுத்தில் கேள். மெசேஜ் வைத்துக்கொள். ஒருபோதும் கத்தாதே. ஒருபோதும் ஓடாதே. சாணக்கிய ராஜதந்திரம். அமைதியானவன்தான் ஆபத்தானவன். விதி மூன்று. செலவை குறை, வாழ்க்கையை அல்ல. பலர் நினைக்கிறார்கள், செலவை குறைத்தால் வாழ்க்கை கசக்கும். இல்லை, தேவையில்லாத செலவுகளை வெட்டினால் வாழ்க்கை சுவைக்கும். சாணக்கியர் சொல்கிறார், அதிகம் சாப்பிடுபவன் அல்ல, அதிகம் வீணாக்குபவன்தான் ஏழை. இன்று உன் செலவுகளை மூன்று வகைப்படுத்து. உயிர் செலவு, சாப்பாடு, வீடு. முன்னேற்ற செலவு, கல்வி, வேலை. போலி செலவு, புகழ், காட்சிக்காக. மூன்றாவதை உடனே நிறுத்து. நீ இம்ப்ரெஸ் செய்ய வேண்டியவர்கள் உன் இஎம்ஐ கட்ட வர மாட்டார்கள்.
விதி நான்கு. வருமானம் ஒன்றாக இருந்தால் நீ தோல்வியடைவாய். ஒரே வருமானம், ஒரே அபாயம். சாணக்கியர் எந்த அரசனுக்கும் ஒரே கோட்டையில் தங்கச் சொல்லவில்லை. சைடு இன்கம் லக்ஸரி அல்ல, சர்வைவல். ஸ்கில், நாலேஜ், டைம் இவற்றை பணமாக மாற்று. இன்று யூடியூப், ஃப்ரீலான்ஸ், சின்ன வேலை எதுவும் சிறியது இல்லை. விதி ஐந்து. மனதை முதலில் கடனிலிருந்து விடுபடச் செய். உடல் கடன் பிரச்சனை இல்லை, மனக்கடன்தான் பிரச்சனை. நான் முடியாது, எனக்கு சான்ஸ் இல்லை, இவையெல்லாம் மனக்கடன்கள். சாணக்கியர்: பலவீனமான மனம்தான் முதலில் தோற்கிறது. தினமும் பத்து நிமிடம் உன்னை நீ உறுதி செய்.
விதி ஆறு. கடனை வேகமாக அடை, மெதுவாக சுவாசி. அதிக வட்டியுள்ள கடனை முதலில் அழி. ஸ்னோபால் அவலான்ஸ் முறை. ஒரு கடன் அடைந்ததும் அந்த வெற்றி உனக்கு பேருற்சாகம் தரும். விதி ஏழு. இனி ஒருபோதும் கடன் வேண்டாம். சாணக்கியர் சொன்ன கடைசி பாடம்: சுதந்திரம் என்பது கடன் இல்லாத வாழ்க்கை. Emergency fund, cash discipline, delayed pleasure, இதுவே அரசன் வாழும் முறை. இன்று நீ ஒரு கடனாளியாக இந்த வீடியோவை பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ முடிவில் ஒரு போராளியாக வெளியேறுவாய். தற்கொலை தீர்வல்ல, ஓடுவது தீர்வல்ல, சாணக்கிய புத்தியுடன் எதிர்கொள்வதே தீர்வு. இந்த வீடியோ உன் வாழ்க்கையில் ஒரு சிறு ஒளியையாவது ஏற்றியிருந்தால் டபிள்யூ கமெண்ட் செய், ஐ ஆம் ஃப்ரீ. சப்ஸ்கிரைப் செய். ஏனெனில் இது ஒரு வீடியோ அல்ல, உன் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட்.